ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே நம்ம கோதுமை மாவு பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம செய்துக்கலாங்க. கோதுமை டோஃபு வச்சு தான் நான் இன்றைக்கி பீஸா செய்ய போகிறேன். பார்க்கும்போதே பாருங்கனாலும் சூப்பராக இருக்குது. 3 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஈஸ்ட்டு நான் வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு உபயோகப்படுத்துகிறேன். இன்றைக்கி வந்து ப்ரெட் இம்ப்ரூவர் வச்சு தாங்க பீஸா செய்ய போகிறேன். 7 கிராம் பேக்கெட் எடுத்திருக்கேன். அளந்துக்கிறேன். 3 டீஸ்பூன் வந்திருக்கு. நான் எப்பயுமே ஒரு கப்பு மாவுக்கு 1 டீஸ்பூன் ஈஸ்ட்டு போடுவேன். அதே போல் 3 டீஸ்பூன் ஈஸ்ட்டு வந்திருக்கு. 7 கிராமுக்கு 3 டீஸ்பூன் ஈஸ்ட்டு. 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு போடுவேன். அதே போல் 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். சர்க்கரையும் அப்படி தான். ஒரு கப்பு மாவுக்கு 2 டீஸ்பூன் சர்க்கரை வீதமாக 6 டீஸ்பூன் ரா சுகர் போட்டுக்கிறேன். ஒயிட் சுகர் போட்டால் அது கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். அதனால் அப்படியே போட்டுக்கிட்டேன். 60 ml olive oil எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு 20 ml oil கணக்கு வீதமாக 60 ml எடுத்து எல்லாமே நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி வந்து வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். கைக்கு பொறுக்கிற சூட்டுக்கு அளந்து ஊற்றிக்கலாம். நான் கப்பில் வந்து 1.25 கப்பு தண்ணியாச்சு எனக்கு. மாவு வந்து பாருங்கள் இந்த அளவு பிசைஞ்சிருக்கேன். இதை அப்படியே ஒரு ஷீட்டுக்கு மாற்றிக்கலாம். கீழே கொஞ்சமாக மாவு ஜலிச்சுட்டு கை வச்சு இழுத்து இழுத்து பிசையணுங்க. இந்த மாதிரி பிசையும் போது தான் நம்மளுக்கு பீஸா பேஸ் வந்து ரொம்ப சூப்பராக வரும். அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இழுத்து இழுத்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரலும் பிசைஞ்சிட்டா கையில் மாவு ஒட்டாது வரணும். அதே போல் ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவு எடுத்து போட்டு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாம். 1 ஹவருக்கு அப்புறம் பார்க்கலாம். டபுளாக பொங்கி வரணும். வெஜிடபிள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். 1 ஹவர் ஆகிடுச்சு. மாவு பாருங்கள் டபுளாக பொங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்து போட்டு மறுபடியுமே ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தாங்க பீஸா பேஸ் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 3 பாகமாக பிரிச்சுக்கிட்டேங்க. 3 கப்பு மாவை 3 பீஸாவாக நான் செய்துக்கிட்டேன். நல்லா தேய்ச்சிட்டு ஃபோர்க் வச்சு நல்லா ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். மேலே இன்னுமே ஒரு 60 ml oil எடுத்திருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் உபயோகப்படுத்துகிறேன். அதனால தான் அது கலர் வந்து க்ரீன் கலராக இருக்குது. வீட்டிலே செய்த பீஸா சாஸ் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து 180ல் 10 நிமிஷம் ப்ரீஹீட் வச்சுக்கலாம். மேலே சிகப்பு பச்சை குடமிளகா வெங்காயம் போட்டிருக்கேன். அதே போல் காளானும் வச்சுருக்கேன். டோஃபு ரெடி பண்ண டோஃபு வச்சுக்கிறேன். மேலே கொஞ்சமாக பட்டர் போட்டு ஒரு பீஸாக்கு ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே எடுத்து அவனில் 15 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துட்டாங்க. பேக் பண்ணி எடுத்த அப்புறம் தான் நான் வந்து சீஸ் போடுறேன். அதை மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டேன். நான் வீட்லேயே குடமிளகா சாஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மேலே ட்ரிசில் பண்ணுறதுக்காக அந்த சாஸ் அப்படியே ஒரு பட்டர் ஷீட்டில் ஒரு கோன் செய்து கோனில் போட்டு மடித்து வச்சுக்கிறேன்.
பீஸா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பீஸா ரெடி ஆயிடுச்சு. வெளியில் எடுத்துட்டேன். மேலே அப்படியே பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். சைட்லலாம் பீஸா வெளியில் எடுத்தோன்னே எப்போயுமே நம்ம சைடில் வந்து பட்டர் இல்லை ஆயில் அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுக்கு டேஸ்ட்டு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த ஒரு பீஸாக்கு பட்டரும் ஒரு பீஸாக்கு ஆயிலும் அப்ளை பண்ணியிருக்கேன். மேலே வேணாலும் கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் குடமிளகா சாஸு, அதை வந்து அப்படியே மேலாக ட்ரிசில் பண்ணிக்கிறேன். கடையில் அந்த மாதிரி செய்து கொடுப்பாங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கும்போதே பீஸா பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட்டு கூட அட்டகாசமாக இருக்குங்க. எடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோன்ற அளவுக்கு சூப்பராக இருக்கும் பீஸா. நம்ம கோதுமை மாவில் தான் செஞ்சோம், ஆனால் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கோதுமை பிடிக்கலாம், அதே அளவுக்கு மைதா போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பீஸா பாருங்கள், கட் பண்ணால் சூப்பராக இருக்குது. பீஸா முதல்ல நம்ம 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிடணும் 180யில். அதுக்கப்புறம் 15 நிமிஷம் பேக் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சீஸ் போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். நல்லா சீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு கடையில் வாங்குற மாதிரியே கிடைக்கும். முதலே சீஸ் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு இதே போல் சீஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கும் மேலே. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.